இங்கு வந்திருக்கும் அனைவரும் பெரியவர்கள் தான், அனைவரும் முக்கியஸ்தர்கள் தான் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா திரு காமராஜ் அவர்களை வந்து உங்களது கருத்துக்களை பேசுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். தைரியமாக துணிச்சலோடு அவருடைய ஒரு ஒப்புதல் கடிதம் வாங்கவும் காரணமாக இருந்து ஒரு காமராஜ் எப்படியாவது இன்னைக்கு எத்தனையோ தலைமைகள் போராட்டம் பண்ணுது, இவரை என்னால் முடிந்தது நானும் செய்யறேன்னு சொல்லிட்டு வந்த ஒரு நல்ல மனதிற்காகவும் இந்த அளவுக்கு இன்றைக்கு டெல்லியில் இவருடைய கூட்டத்தை பிரமாண்டமாக நடத்துவதற்கு காரணமாக இருந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காட்சிக்கு எளியோன் கடுஞ்சொல் இல்லோன் திரு காமராஜ் அவர்களை முதலில் பேச வருமாறு உங்களது பலத்த கரகோசை பத்தாது. ஏன்னா இங்க இருக்கிறதுக்கு காரணம் அவரு கேட்கலாரு, பாராளுமன்ற ஆதரணும் அந்த சவுண்ட் வரணும். திரு காமராஜ் அவர்களை பேச வருமாறு அன்பு அழைக்கிறேன்.
உறவுகளுக்கும் வழிகாட்டியாக இருந்த
அவரே இந்த ரெண்டு பேர் யார் குமரன்
ஒற்றுமையே நமது உயர்வுக்கு வழி என்பதை நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்திலே இருந்து வெகு சிரமப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற நமது தேவேந்திரகுல உறவுகள் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த பட்டியல் வெளியேற்றத்தில் நாம் விரைவில் வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை மனதில் வைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பெருவாரியாக நமது தேவேந்திரகுல வேளாளர் மகளிர் ஆண்கள் மிக சிறப்பாக வந்து கொண்டு இங்கே மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல டெல்லியிலே உள்ள நமது தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஏ.வி. மணி அவர்களுடைய முன்னெடுப்பிலே மிகவும் சிறப்பாக நமது மக்களை இந்த உண்ணாவிரத மேடைக்கு அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதே போல மும்பை மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மும்பை மாநில தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா ஐயா பெருமாள் ஐயா அவர்களுடைய தலைமையிலே சுமார் 20 நபர்கள் வந்து இந்த உண்ணாவிரத மேடையிலே இந்த உண்ணாவிரத மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நமது பட்டியல் வெளியேற்றத்துக்குடைய முதல் வெற்றி. மதிப்பிற்குரிய மடாதிபதி அவர்களும் கோவையிலிருந்து இந்த உண்ணாவிரத மேடத்திற்கு வருகை புரிந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமது சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் இங்கே போராளிகள் எல்லாம் மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது இந்த உண்ணாவிரத மேடைக்கு திக்கி அமைப்பினுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஐயா அசோக் மேத்தா ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று ஐயா அவர்களை வணங்கி இந்த மக்களுக்கு எங்களுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற இந்திய அகில உலகத்தில் உள்ள குருமி சபாவினுடைய ஸ்டேட் பிரசிடென்டினுடைய மூலம் குக்கி அமைப்பினுடைய நமது அசோக் மேத்தா ஐயா அவர்கள் குரல் கொடுத்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனது அருமை லயன் சிவகுமார் அவர்கள், நான் டெல்லியிலே தனி மனிதனாகத்தான் உண்ணாவிரத டிஜிபி ஆபீஸிலே போய் நான் அனுமதி வாங்கினேன். அங்கே திடீர்னு போலீஸ் இன்னொரு நம்பர் கேட்டார். அந்த அப்ளிகேஷனிலே இன்னொரு சைன் பண்ண வேண்டும், இன்னொருத்தருடைய நபர் நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டும் சொல்லி டிஜிபி கேட்டார். எனக்கு உடனே எனக்கு யாருடைய எனக்கு ஒரு ஞாபகம் வரல. உடனே லைன் சிவகுமார் எனது நண்பரும் எனது நமது சகோதரரும் லைன் சிவகுமார் சென்னை அவர்களுடைய எனக்கு என்ன உடனே வந்தது. ஐயா உடனேயே அவருக்கு அங்கே போய் தான் நான் டிஜிபி ஆஃபீஸிலிருந்து போய் தான் நான் அங்கே இதை பட்டியல் வெளியேறதுக்கு நான் பர்மிஷன் வாங்குறது ஐயாவுக்கு அப்போ தான் தெரியும். நான் ஐயாவை கூப்பிட்டேன். ஐயா உங்கள் நம்பரை ஒருத்தர் உங்கள் போடலாம்னு இருக்கிறதுங்க, இது டிஜிபி ஆஃபீஸில் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னேன். ஐயா போட்டுங்க ஐயா அப்படின்னாரு. உடனே ஐயா லைன் சிவகுமார் ஐயா நம்பர் இதை போட்டு நான் பர்மிஷனை வாங்கிவிட்டேன். எனவே இதெல்லாம் ரொம்பவும் சிரமப்பட்டு வாங்கி இந்த உண்ணாவிரதம் மிக மதிப்பிற்குரிய நான் இங்கே இருக்கும்போது தலைவர் டெல்லி மாநில தலைவர் ஏபி மணி அவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்து விட்டார்.
ஐயா நான் தமிழ்நாட்டிலே இருக்கிறேன், நீங்கள் சென்று வாங்கி வாருங்கள் அப்படி என்று எனக்கு நல்ல ஒரு ஆலோசனையை கூறினார் மதிப்பிற்குரிய ஏவி மணி அவர்கள். அதே போல மதிப்பிற்குரிய தண்டபாணி அவர்கள், மதிப்பிற்குரிய செல்வராஜ் அவர்கள், இவர்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப ஆதரவாக இருந்து எனக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு அனுமதி வாங்கி தருவதற்கு எல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, உங்களது ஆணித்தரமான பேச்சு.